வணக்கம், நான் suba Veerapandian. தன்னுடைய மூன்று குழந்தைகளோடும் லண்டனுக்கு புறப்பட்டு கொண்டிருந்த ஒரு மகிழ்ச்சியான குடும்பம். விமானம் புறப்படுவதற்கு முன்னால் எடுத்துக்கொண்ட புகைப்படம். இன்னொரு மாணவி, ராஜஸ்தானைச் சேர்ந்தவர், முதல் மதிப்பெண் பெற்று தன் மேல் படிப்பை தொடர்வதற்காக லண்டனுக்கு புறப்படுகிறார். விமான பணிப்பெண்ணாக வேலை கிடைத்திருக்கிறது. மணிப்பூரைச் சேர்ந்தவர். இன்னும் பல ஆண்டுகள் வானில் பறக்கப் போகிறோம் என்கிற கனவோடு அந்த விமானத்தில் ஏறியிருக்கிறார். ராஜஸ்தான் பெண் ஒருவர், திருமணமாயிற்று. கணவர் அழைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு லண்டனுக்கு போனார். விசா கிடைத்திருக்கிறது. அந்த பெண் தன் கணவனை பார்க்க, தன் வாழ்க்கையை தொடங்க இங்கிருந்து புறப்படுகிறார். அந்த மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர். இப்படி எத்தனை பேர், எத்தனை பேர், எல்லோரையும் சுமந்து பறந்த அந்த விமானம் சில நிமிடங்களிலேயே கீழே விழுந்து அத்தனை பேரையும் எரித்து விட்டது. கீழே விழுந்தவை ஒரு விமானமும் ஆயிரம் ஆயிரம் கனவுகளும்.